வணக்கம். விடைபெற்றார் தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன். தாய் வீட்டுக்காக எழுதி வாசிப்பவர் கருணாகரன். ஈழ விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த இயக்கங்களில் ஒன்று கூட இப்போது மிஞ்சவில்லை. ஈழ விடுதலைக்கு முன்னே எல்லாமே அழிந்தும் அழிக்கப்பட்டும் விட்டன. அவற்றின் தலைவர்களும் இன்று இல்லை. மிஞ்சியிருந்த தலைவர்களில் ஒருவரான தம்பாப்பிள்ளை மகேஸ்வரனும் கடந்த ஜூலை பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று விடைபெற்றிருக்கிறார். ஈழ விடுதலை போராட்டம் உருவாக்கிய விதிமுறைகளுக்கு மாறாக வரலாற்று ஆச்சரியமாக தம்பாப்பிள்ளை மகேஸ்வரனின் மரணம் இயற்கையாக நிகழ்ந்துள்ளது. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யாழ்ப்பாணத்தில் கூடிய வயதில் அறுபத்தொன்பது வயதில் மரணத்தை தழுவிக்கொண்ட விடுதலை போராட்ட தலைவராகவும் மகேஸ்வரனே உள்ளார். மகேஸ்வரனின் மரணம் யாழ்ப்பாணத்தில் நடந்தது என்று ஏன் அழுத்தம் கொடுத்து சொல்ல வேண்டியிருக்கிறது என்றால், அவருடைய விடுதலை போராட்ட வாழ்க்கை பயணம், ஈழப் போராட்டத்தின் முடிவு ஆகியவற்றை இணைத்து பார்க்கின்றவர்களுக்கு மகேஸ்வரன் பின்னாளில் யாழ்ப்பாணத்தில் இருந்ததே ஆச்சரியம். உண்மையில் மிக நெருங்கிய சிறிய நட்பு வட்டத்துக்கு அப்பால் மகேஸ்வரன் இலங்கையில், அதுவும் யாழ்ப்பாணத்தில் இருந்ததே தெரியாது. ஏறக்குறைய அதுவும் ஒரு தலைமறைவு போன்றதுதான். முன்பொரு காலம் படைத்தரப்பின் கெடுபிடிகளுக்காக தலைமறைவு வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தார் மகேஸ்வரன். இந்த தலைமறைவு அப்படியானது அல்ல. இது அவர் தானாகவே ஏற்படுத்தி கொண்ட ஒதுங்கி இருத்தலின் விளைவான ஒரு தலைமறைவு ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இலங்கை அரசுக்கு பேரதிர்ச்சியை அளித்தவர் மகேஸ்வரன். அவர் உருவாக்கிய தமிழீழ இராணுவம், தமிழ் ஈழம் ஆமி என்ற இயக்கம் அன்றைய ஈழ விடுதலை இயக்க வரிசையில் ஆறாவதாக அல்லது ஏழாவதாக வரக்கூடும். அன்றிருந்த புளொட், ஈபிஆர்எல்எஃப், என்எல்எஃப்டி, ஈரோஸ் போன்ற இயக்கங்கள் அதிகமும் அரசியல் தத்துவார்த்த கோட்பாட்டை முன்னிறுத்தியே ஈழ விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தன. இதனால் அவை மக்களிடத்திலும் தமது உறுப்பினர்களுக்குள்ளும் சித்தாந்த உரையாடல்களில் கூடுதலாக ஈடுபட்டன. விடுதலை புலிகள் எல்டிடிஇ, தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ, தமிழீழ விடுதலை இராணுவம் டெலா, தமிழீழ இராணுவம் டி போன்றவை இலங்கை அரசு மீதும் அதன் படைக்கட்டமைப்பு மீதும் இராணுவ நடவடிக்கையை முன்னிலைப்படுத்தி செயல்பட்டன. இதனால் இவற்றுக்கு ஒரு தனி கவர்ச்சியும் கவனமும் அன்று ஏற்பட்டிருந்தது. அரசியல் கொள்கை சார்ந்த சிந்தனையை வளர்த்துக் கொள்வதில் சித்தாந்த உரையாடலை நடத்துதலையும் விட அதிரடி நடவடிக்கைகளை, அதாவது ஆக்ஷன்களுக்கு தான் மகேஸ்வரன் ஈடுபாடு இருந்தது. அதுதான் அன்றைய அரசு அரங்க பயங்கரவாதத்துக்கு தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட அரச வன்முறைகளுக்கு தக்க பதிலாக இருக்கும் என மகேஸ்வரன் கருதினார். அதற்கேற்ற வகையில் தமிழீழ இராணுவத்தின் நடவடிக்கைகள் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டன. அதனால் மகேஸ்வரன் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக தோற்றம் கொண்டார் அல்லது அப்படி கருதப்பட்டார். அவருடைய அமைப்பின் பேரே தமிழீழம் ஆமி அதை சொல்லும். தொகுத்து சொன்னால் மகேஸ்வரன் அமைப்பின் பெயர், எண்ணம், நோக்கம் போன்றவற்றுக்கு ஏற்ற மாதிரி தான் டீயின் நடவடிக்கைகள் அமைந்தன.
மகேஸ்வரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் பிறந்தவர். தந்தையார் தம்பாப்பிள்ளை கொழும்பு மருதானை தவளக்கிளி கோட்டலின் உரிமையாளர். மகேஸ்வரன் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் படித்தார். அங்கே அவருடைய சமகால மாணவர்கள் டக்ளஸ் சிவானந்தா, ராகவன் போன்றோர். உயர்கல்விக்காக லண்டனுக்கு சென்ற மகேஸ்வரனுக்கு லண்டனில் செயல்பட்டு கொண்டிருந்த ஈழ விடுதலை செயற்பாளர்களுடன் அறிமுகம் ஏற்பட்டாலும் அவர்களுடன் சேர்ந்து இயங்குவதை விட இலங்கைக்கு திரும்புவதை சரியென தோன்றியது. அதன்படி நாடு திரும்பினார். திரும்பியவர் இயக்க நடவடிக்கைகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட புல்மோட்டை வங்கி கொள்ளை தொடர்பாக கைது செய்யப்பட்டு இராணுவ முகாமான பனாகொடையில் தடுத்து வைக்கப்பட்டார். ஆனாலும் அங்கிருந்த ஜன்னல் கம்பியை மிக சாதுரியமாக உடைத்து தப்பிச் சென்றார். இந்த எஸ்கேப்பிங் அன்றைய நாளில் ஒரு மிகப்பெரிய சாகசமாக போராளிகளிடத்திலும் மக்களிடத்திலும் மகேஸ்வரனை பனாகொட மகேஸ்வரன் என்று கூறும் அளவுக்கு ஆக்கியது. அதற்கு முன்பு தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் அல்லது சுருக்கமாக தம்பா என்று அவர் அழைக்கப்பட்டார். இதற்கு காரணம் ஏற்கனவே இன்னொரு மகேஸ்வரன், அதாவது உமா மகேஸ்வரன் புளொட் இயக்கத்தில் இருந்ததாகும். பனாகொடையிலிருந்து தப்பியவரை இலங்கை அரசாங்கம் மீண்டும் கைது செய்து வெலிக்கடை சிறையில் அடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழாம் தேதிகளில் தமிழ் அரசியல் கைதிகள் மீது வெலிக்கடை சிறையில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் குட்டிமணி, ஜெகன், தங்கத்துரை, ராசகிளி உள்ளிட்ட ஐம்பத்தி மூன்று பேர் சிங்கள சிறை கைதிகளாலும் சிறை அதிகாரிகளாலும் வெளியிலிருந்து கொண்டு வரப்பட்ட காடைகளாலும் அடித்து கொலை செய்யப்பட்டனர். இவர்களை எதிர்த்து போராடி தப்பினார்கள் ஒரே செல்லில் அடைக்கப்பட்டிருந்த தம்பாவும் டக்ளஸ் சிவானந்தாவும். இதற்கு பின்னர் தமிழ் அரசியல் கைதிகளின் பாதுகாப்பை முன்னிட்டு மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டனர். அங்கிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி மூன்றில் ஏனைய நாற்பத்தி ஒரு கைதிகளோடு தப்பிச் சென்றார் மகேஸ்வரன். இதற்கு கடமையிலிருந்த சிறை காவலரின் ஒத்துழைப்பு கிடைத்திருந்தது. மட்டக்களப்பு சிறையிலிருந்து தப்பியோரில் அன்று இ பி ஆர் எஃப் தளபதி டக்ளஸ் சிவானந்தா, விரிவுரையாளர் மு நித்யானந்தன், காந்தியம் லேவிட் ஐயா, டாக்டர் ஜெயராஜா, முன்னாள் வடகிழக்கு முதலமைச்சர் வரதராஜ பெருமாள், ராஜசுந்தரம், பரமதேவா உள்ளிட்ட பலர் முக்கியமானவர்கள். இதற்கு பிறகு தமிழீழ இராணுவத்தின் இரண்டாம் கட்ட செயற்பாடுகள் விரிவடைந்தன. அதாவது மகேஸ்வரன் தப்பிச் சென்றதற்கு பின்னர் அந்த இயக்கத்தின் நடவடிக்கைகள் புத்துருவாக்கம் பெற்றன. அதிரடியாக காத்தான்குடி வங்கி கொள்ளை, ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நகையும் பணமும் கொள்ளையடிக்கப்பட்டது அன்று இன்னொரு பெரிய ஆச்சரியமான முயற்சியாக கருதப்பட்டது. தொடர்ந்து கிளிநொச்சி போலீஸ் நிலையம் மீதான தாக்குதலை தமிழர் இராணுவம் நடத்தியது. இந்த தாக்குதல் டிஐ குறித்து இலங்கை அரசு படைத்துறை மட்டுமல்ல ஏனைய ஈழ விடுதலை இயக்கங்களையும் யோசிக்க வைத்தது. தம்பா ஒரு முக்கியமான இராணுவ நடவடிக்கைக்குரிய ஆளுமையாக பார்க்கப்பட்டார். அதற்கு முன் புலிகளையும் டெலோவையும் தான் பலரும் இராணுவ நடவடிக்கையில் முதன்மை தரப்பினராக கருதியிருந்தனர். கிளிநொச்சி போலீஸ் நிலைய தாக்குதலில் வெடிபொருள் நிரம்பிய வாகனத்தை செலுத்தி வந்து வெடிக்க வைக்கும் உத்தியை தம்பா பயன்படுத்தியிருந்தார். குறைந்த போராளிகளை கொண்ட டீயை கொண்டு கூடிய தாக்கத்தை உண்டாக்கக்கூடிய தாக்குதல்களை செய்வதே தம்பாவின் நோக்காக இருந்தது. இதை அவருடன் பின்னாளில் உரையாடிய போது சுவாரஸ்யமாக சொன்னார். இதற்கு அடுத்ததாக தம்பா மேற்கொண்ட இன்னொரு நடவடிக்கை மீனாம்பாக்கம் விமான நிலைய குண்டுவெடிப்பாகும். உண்மையில் இந்த குண்டுவெடிப்பு நிகழ திட்டமிடப்பட்டது கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்திலாகும். அப்படி நிகழ்ந்திருந்தால் தம்பாவின் இடமும் தமிழீழ இராணுவத்தின் இடமும் ஈழ விடுதலை போராட்டத்தில் வேறு விதமாக இன்னொரு பரிமாணமாக அமைந்திருக்கக்கூடும். துரதிருஷ்டவசமாக பாதுகாப்பு மற்றும் விமான நிலைய நடைமுறை சிக்கல்கள் காரணமாக அந்த நேரக்கணிப்பு குண்டு பொதி மீனாம்பாக்கம் விமான நிலையத்தில் சிக்க வேண்டி வந்தது. அதனால் அந்த குண்டு வெடிப்பில் முப்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டனர், இருபத்தி ஏழு பேர் காயப்பட்டனர். இது தம்பாவின் போராட்ட வாழ்க்கையையும் தமிழர் இராணுவத்தின் தொடரும் போராட்டத்தையும் நெருக்கடிக்கு உள்ளாக்கியது. தம்பா கைது செய்யப்பட்டு சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். ஈழத்தில் ஏனைய இயக்கங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து தடை செய்திருந்த விடுதலை புலிகள் தமிழர் இராணுவத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் முடிவுக்கு கொண்டு வந்தனர். விலகிச் சென்ற தமிழர் இராணுவத்தின் உறுப்பினர்கள் போக ஏனைய சிலர் விடுதலை புலிகளிடம் தமிழீழ இராணுவத்தின் ஆயுதங்களையும் ஏனைய உடைமைகளையும் கையளித்து இணைந்து கொண்டனர். சில ஆண்டுகளில் மகேஸ்வரன் விடுதலை ஆகினாலும் மீனாம்பாக்க விமான குண்டு வெடிப்பு தொடர்பாக மீண்டும் சிறைக்கு செல்ல நேரிட்டது. இது நீண்ட காலத்தை எடுத்தது. அதிலிருந்து விடுதலையானவர் ஆப்பிரிக்காவுக்கு சென்றார். அங்கே மகேஸ்வரன் இனங்கண்ட தன்சானிய அரசு மீண்டும் சிறைப்படுத்தியது. ஈழ விடுதலை போராட்ட தலைவர்களின் மிக நீண்ட சிறை வாழ்க்கையை அனுபவித்த ஒரே தலைவர் மகேஸ்வரனே. இப்படியே நீண்ட சிறை வாழ்க்கையை அனுபவித்த பிறகு அவர் மீண்டும் இரண்டாயிரத்தி பதினாலில் இலங்கைக்கு திரும்பினார். இலங்கையில் மகேஸ்வரனை அவருடைய பாடசாலை கால நண்பரும் சிறையில் சகவாசியுமாக இருந்த டக்ளஸ் சிவானந்தா வரவேற்று அழைத்தார். இலங்கைக்கு திரும்பிய பிறகு மகேஸ்வரன் அமைதியாக இருந்து கொண்டார். அவர் சிறை காலத்திலும் பின்னரும் தேடிக்கொண்ட அறிவாற்றல் மிக உயர்வானது. ஆனாலும் அவர் அதை எங்கும் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. நண்பர்களுடனான உரையாடல்களை தவிர பொது வழியில் எழுதவோ பேசவோ அவர் முயற்சிக்கவில்லை. அதில் அவருக்கு நாட்டமும் இல்லை. சமகால ஈழத்தமிழர் அரசியலில் அவருக்கு கடுமையான விமர்சனமும் கவலைகளும் இருந்தன என்ற போதும் கூட அவற்றை குறித்து அவர் பொது வழியில் ஒரு சொல் பேசியதில்லை. அந்த அளவுக்கு கனத்த மௌனத்தை கொண்டிருந்தார். பதிலாக உள்ளே அனலாக விடுதலை எண்ணம் கொதித்துக் கொண்டிருந்தது. தன்னுடைய சமகாலத்தைச் சேர்ந்த பலர் அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற போதும் அவர்களோடு கூட அவர் உரையாடல்களையோ அரசியல் தொடர்புகளையோ முயற்சிக்கவில்லை. அது பயனற்றது என்ற அபிப்பிராயமே அவரிடம் இருந்தது. ஏறக்குறைய தன்னுடைய அரசியல் காலம் முடிந்து விட்டது என்ற கணிப்பே மகேஸ்வரனுக்கு இருந்தது. தன்னுடையது மட்டுமல்ல, சமகாலத்தில் உள்ள பிறருடைய செயற்பாட்டு முறைகளின் காலமும் முடிந்துவிட்டது. இனி புதியொரு தொடக்கமே வேண்டும் என்று மகேஸ்வரன் கருதினார்.
அதை நிச்சயமாக அந்த காலம் கொண்டு வரும். சில வேளை அதற்கான நாட்களோ ஆண்டுகளோ இன்னும் கொஞ்சம் தாமதமாகலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இந்த எண்ணம் அவரை ஒரு அரசியல் அவதானிப்பாளராகவே நிறுத்தியது. இல்லையெனில் அவர் சேகரமாக்கி வைத்திருந்த அறிவையும் அரசியல் அனுபவத்தையும் கொண்டு ஒரு புதிய கட்சியை உருவாக்கியிருக்க முடியும், அல்லது பிற கட்சிகள் செல்வாக்கான இடமற்றை பெற்றிருக்கலாம். இரண்டும் அவசியமில்லை என்பதே மகேஸ்வரன் நிலைப்பாடு. இதனால் ஒரு வரலாற்று நாயகன் மிக அமைதியாக இருந்தார். அரசியல் செயற்பாடுகளை குறித்துரைப்போர் இதை மறுத்து கடுமையாக விமர்சிப்பர். ஒரு போராளி அல்லது அரசியல் உணர்வாளர் எந்த சூழலிலும் விலகி ஓய்ந்திருக்கவோ அமைதியாக இருக்கவோ முடியாது. எந்த சூழ்நிலைக்குள்ளும் தன்னை தகவமைத்துக் கொண்டு இயங்க வேண்டும். அதுவே அரசியல் செயற்பாட்டாளமையின் அவசிய பண்பாகும் என கூறுவர். ஒரு வகையில் அது சரியானதுதான். ஆனால் அப்படி செயற்பட வேண்டும் என கருதி மக்களுக்கு மேலும் பாதிப்புகளை உண்டாக்கும் அரசியலை முன்னெடுப்பதை விட விலகி நிற்பது புதிய இளைய தலைமுறையின் எழுச்சிக்கும் வளர்ச்சிக்கும் உதவும். அதுவும் ஒரு வகையான அரசியல் பணிதான், பிற நற்சக்திகளுக்கு இடமளித்தல் என்ற வகையில். இதனால் தான் தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் இத்தகைய கண்டனங்களுக்குள்ளும் வரலாற்றின் முகச்சுளிப்புகளுக்குள்ளும் உள்ளாகாமல் தன்னுடைய இறுதி நாட்களை முடித்துக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. அவருடைய மரணம் பலருடைய உள்ளத்திலும் மிகப்பெரிய மதிப்பையும் துயரத்தையும் உண்டாக்கியிருக்கிறது. ஒரு வரலாற்று நாயகர் மிக சாதாரணமாகவே மறைந்து கொண்டார். அந்த இடத்தை கொடுத்தது அவருடைய எளிமையான நேர்மையான வாழ்க்கை தெரிவியாகும். ஆம், தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன், பனாகுடா மகேஸ்வரன், தம்பா என்றெல்லாம் அறியப்பட்ட ஒரு வரலாற்று நாயகருக்கு ஈழத்தமிழர்கள் எத்தகைய வரலாற்று மதிப்பை வழங்கப் போகிறார்கள் என்பது அவர்களுடைய அரசியல் பயணத்தை பொறுத்தது. மகேஸ்வரனின் இறுதி நிகழ்வில் அவருடைய சகோதரியின் பிரிவாற்றாமை வார்த்தைகளின் பொருளும் அதுதான். நன்றி.